என் அன்பு குழந்தையே, இன்னும் சற்று நேரம்தான் நீ எதிர்பார்த்த விஷயம் ஒன்று உன் வாழ்க்கையில் நடக்கப் போகின்றது. இந்த அப்பா உன்னை தேடி வந்து தருவதை ஒருபொழுதும் வேண்டாம் என்று மறுத்து விடாதே. என் பிள்ளையே, வாழ்க்கையில் நல்ல விஷயங்கள் உனக்கு நடக்குமா நடக்காதா என்று ஏங்கி தவித்த காலங்கள் எல்லாம் மறந்துவிட்டதா? இன்று ஏதேனும் ஒரு நல்ல விஷயம் கைகளில் கிடைக்கும் பொழுது அதை நீ சாதாரணமாக கண்டு கொள்ளாமல் சென்று விடுகின்றாயே. என் தங்கமே, எப்பொழுதும் நீ நன்றி உணர்வோடு உள்ளவராக இருக்க வேண்டும். எல்லா விஷயங்களும் கைகளில் கிடைக்கும் பொழுது அது நமக்கு நல்லதுக்குத்தான் என்பதை நீ உணர்ந்திருக்க வேண்டும். தேடி வருகின்ற வாய்ப்புகளை இன்று நீ உதறி தள்ளுகிறாய். ஆனால் நீ தேடுகின்ற வாய்ப்பு உன்னை உதறி தள்ளிவிட்டு சென்றுவிடும் என்பதை மறக்க கூடாது. இன்று நீ மற்றவர்களின் மனதை காயப்படுத்துகிறாய் என்றால் நாளை மற்றவர்கள் உன்னுடைய மனதை காயப்படுத்துவார்கள் என்பதை புரிந்து கொள். எதை செய்கின்றாயோ அதுவே உனக்கு மீண்டும் திரும்ப வரும் என்பதை நினைவில் வைத்துக்கொள். என் குழந்தையே, இந்த பெருமாள் உனக்கு சிறிது நேரத்தில் நீ எதிர்பார்த்த நல்ல விஷயத்தை நடத்தி கொடுக்க போகின்றேன். நடத்தி கொடுப்பதெல்லாம் உன் நன்மைக்கே என்று நீ புரிந்து கொண்டால் இந்த வாழ்க்கையில் வருகின்ற எல்லாவற்றையும் உன்னால் சரியாக எதிர்கொள்ள முடியும். எதுவாக இருந்தாலும் எப்பொழுதுமே எல்லாவற்றையும் சமமாக நினைப்பதற்கு பழகிக்கொள். என் செல்ல பிள்ளையே, வாழ்க்கையில் கஷ்டங்களும் நஷ்டங்களும் சந்தோஷங்களும் இன்பங்களும் எதுவாக இருந்தாலும் ஆர்ப்பாட்டம் இல்லாமல் எல்லாவற்றையும் ஏற்றுக்கொள். குழந்தையே, வாழ்க்கையில் அதிகபட்சமான நிராகரிப்பு, அவமானங்கள் நீ சந்தித்து விட்டாய் என்பது உண்மை. உனக்கு அவர்கள் கொடுத்ததற்கு பலன்கள் அவர்களுக்கு திரும்பி கிடைக்கும். கடந்த கால வாழ்க்கையில் நீ நினைத்ததை அடைய நீ எவ்வளவு அல்லல் பட்டாய் என்று நீ எண்ணி பார்க்க வேண்டும். அப்பா என்னை காப்பாற்று என்று சொல்லும் பொழுது நான் உன்னோடு வருவேன். என் குழந்தையே, உண்மையாகவே இந்த அப்பா யாருக்கு துணையாக இருப்பேன் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். எந்த ஒரு பிள்ளை வாழ்க்கையில் தான் நினைத்ததை அடைய உறுதியாக இருக்கின்றதோ, எந்த ஒரு பிள்ளை தன்னுடைய விருப்பம்தான் ஒரு பொழுதும் நான் மாற மாட்டேன் என்கின்ற எண்ணத்தில் இருக்கின்றதோ, அந்த பிள்ளையின் வாழ்க்கையில் இந்த அப்பா நிச்சயமாக இருப்பேன். பிறருக்கும் சேர்த்து நல்லது நடக்க வேண்டும் என்ற பிள்ளைக்கே இந்த அப்பாவின் அன்பானது நிச்சயமாக கிடைக்கும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் வேண்டாம். என் குழந்தையே, வாழ்க்கை தரக்கின்ற சவால்களை எல்லாம் நீ வேதனைப்படுவதை முதலில் நிறுத்திவிட்டு என்ன நடந்தாலும் நீ மன மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொள்ள துணிய வேண்டும். நான் சொல்வது உனக்கு மீண்டும் மீண்டும் அப்பன் இதைத்தான் சொல்கின்றான் என்பது போல இருக்கலாம். ஆனால் உண்மை இதுதானே. என் குழந்தையே, ஒரு விஷயத்தை அடைய நினைக்கின்ற பொழுது அதற்கு இடையூறுகளாக வருகின்ற அத்தனை பிரச்சனைகளையும் நீ எதிர்கொள்ளத்தானே வேண்டும். அதற்கு இடைஞ்சலாக வருகின்ற அத்தனை சூழ்நிலைகளையும் நீ எதிர்கொண்டு தானே ஆக வேண்டும். என் தங்க பிள்ளையே, எது வந்தாலும் நீ அதை செய்து கொள்ள வேண்டும் என்ற மனநிலையில் நீ இருக்க வேண்டும் அல்லவா? என்ன நடந்தாலும் பார்த்து கொள்ளலாம் என்ற பக்குவம் உனக்குள் இருக்க வேண்டும் அல்லவா? அப்படி இருந்து விட்டால் மட்டும்தான் உன் வாழ்க்கை உனக்கு நிரந்தர மகிழ்ச்சியாக இருக்கும். எனவே எந்த விஷயத்திற்காகவும் பதற்றப்படாமல் இந்த அப்பாவிடம் ஒப்படைத்து விடு. உனக்கான சரியான நேரம் வரும்பொழுது இந்த அப்பா அதனை உன் கைகளில் கொண்டு வந்து சேர்த்து விடுவேன் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் வேண்டாம். என் பிள்ளையே, மனது ஏற்றுக்கொள்ள நினைக்கின்ற விஷயத்தை நீ முதலில் செய்ய தொடங்கு. உன் மனது ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால், உன் மனசாட்சிக்கு கட்டுப்படவில்லை என்றால் அந்த விஷயங்களை ஏற்றுக்கொள்வதற்கு சற்று யோசிக்கத்தான் வேண்டும். என் பிள்ளையே, இந்த விஷயம் உன் கைகளில் கிடைத்து விட்டால் அது மட்டுமே உனக்கு நல்லது. உன் கையை விட்டு செல்கின்ற விஷயங்கள் உனக்கு நல்லது அல்ல, உனக்கு சரியானதும் அல்ல. அது உன் கைகளில் வந்து சேர்ந்தால் நாளை நீ மிகப்பெரிய பிரச்சனைகளை எல்லாம் சந்திக்க வேண்டி வரும். எந்த நேரத்தில் இந்த வாழ்க்கையின் மீது நீ அன்பு கொண்டாயோ அந்த நேரத்தில் நீ அந்த வாழ்க்கையை அனுபவிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். அது தருகின்ற விஷயங்களையும் நீ ஏற்றுக்கொள்ள வேண்டும். தராத விஷயங்களை நினைத்து நீ வருத்தப்படக்கூடாது. என் தங்க பிள்ளையே, எங்கு நடந்தாலும் சரி, என்று நடந்தாலும் சரி, இந்த வாழ்க்கையை உன் விருப்பப்படி நீ வாழ்ந்துவிட வேண்டும் என்பதில் மட்டும் என் உள்ளம் எப்பொழுதும் தெளிவாக இருக்கிறது. இந்த எண்ணம் உனக்குள் இருந்தால் மட்டும்தான் நீ ஆசைப்பட்ட விஷயங்கள் ஒவ்வொன்றுமே உன்னை பின்தொடர்ந்து வந்து கொண்டிருக்கும். என் பிள்ளையே, அப்பா உனக்கு வாக்கு தரும் பொழுது நீ என்ன நினைக்கிறாய்? அப்பன் நமக்கு பல வாழ்க்கையில் பல மாற்றங்களை கொடுக்க போகிறாய் என்று தானே. அப்படி நினைத்து விட்ட பிறகு நான் அதை கொடுக்காமல் விட்டு விடுவேனா? என் பிள்ளையின் வாழ்க்கைக்கான விஷயங்களை, உனக்கு தேவையானவற்றை, நீ ஆசைப்பட்டவை எல்லாம் உன்னை வந்து சேர்ந்துவிடும். எந்த நேரத்திலும் இனி உனக்கான கவலைகள் என்று எதுவும் இல்லை. எந்த சூழ்நிலையிலும் நீ வருத்தப்பட வேண்டிய சந்தர்ப்பம் உனக்கு வரப்போவதில்லை. அப்பனின் வாக்கினை கேட்டு கேட்டு வாழ்க்கையில் அடுத்த கட்டத்தை நோக்கி பயணித்து கொண்டிரு. உன்னை பின்தொடர்ந்து வருகின்ற உன் அப்பா நிச்சயமாக உனக்கு நல்ல ஆசைகளை வழங்குவதோடும் மற்றும் உனக்கான அத்தனை விஷயங்களையும் நிறைவேற்றி கொடுப்பேன் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் பிள்ளைக்கு நான் என்ன செய்ய வேண்டுமோ அதை நான் செய்வேன். என்ன நடந்தாலும் எதை நினைத்தும் வருந்தாதே. எந்த சூழ்நிலையிலும் நீ காயப்பட்டாலும் உடனே அதிலிருந்து பின்வாங்க நினைக்காதே. யார் நினைத்தும் இந்த வாழ்க்கையில் எதுவும் செய்ய முடியாது. அந்த அளவிற்கு பாதுகாப்பை இந்த அப்பா உனக்கு கொடுத்திருக்கின்றேன். என்னை தாண்டித்தான் உன் அருகில் எந்த ஒரு தீய சக்தியும் வர முடியும். அப்படியானால் நிச்சயமாக நீ நம்பலாம். உன்னிடத்தில் எந்த தீய சக்தியும் நெருங்கி விடாது என்றும் என் பிள்ளையை நான் சந்தித்த விஷயங்கள் எல்லாம் உனக்கு நல்லதை கொடுக்க போகின்றது. இந்த அப்பா எல்லாவற்றையும் அறிந்தும் புரிந்தும் வைத்திருக்கின்றேன். இதை உன் வாழ்க்கையில் செய்ய வேண்டும் என்பதை நல்லபடியாக உணர்ந்து வைத்திருக்கின்றேன். நான் தரும் பொழுது அதை பெற்றுக்கொண்டு வேண்டாம் என்று தவற விட்டு விடாதே. நான் சொல்வது நிச்சயமாக எல்லாவற்றிலும் உனக்கான மன நிறைவான விஷயங்கள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக நடக்க துவங்கும். நான் உனக்கு மேலும் மேலும் சந்தோஷத்தை தான் கொடுப்பேனே தவிர என் பிள்ளையுடைய கண்ணீரை காண நான் விரும்புவதில்லை. அப்பாவின் வாழ்க்கையில் தந்து கொண்டிருப்பது சாதாரண வெற்றி அல்ல, நிரந்தரமான வெற்றி.
தினமும் என் வாக்கினை கேட்டால் உனக்கு பொருளாதாரத்திலிருந்து முன்னேற செல்லவும், நீ விட்டதை அப்படியே தக்க வைத்து கொண்டு உன் வாழ்க்கையில் அத்தனை விஷயங்களையும் நீ செய்ய வேண்டும் என்பதுதான் இந்த அப்பாவின் எண்ணம். என் பிள்ளைக்கு இந்த வாழ்க்கை இதுவரை தந்த விஷயங்களை எல்லாம் கண்டு இனிமேல் நீ மனமழங்கி விடாதே. நான் தருவதை மட்டும் நிரந்தரமாக பெற்றுக்கொண்டு இந்த வாழ்க்கையில் உனக்கானதை அனுபவிக்க தயாராக இரு. என்றென்றும் இந்த அப்பா உனக்கு வெற்றியை உறுதி செய்கின்றேன். என் தங்கமே, இந்த அப்பாவின் ஆசிர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைக்கும்.